vavuniya மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றத்தில் நிர்வாகத்தை எப்படி அமைப்பது என்பது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் சந்தித்து பேசியிருக்கிறோம். நாங்கள் இரண்டு கட்சிகளும் இணக்கப்பாட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது எந்தெந்த சபைகளில் அது D T N A இருந்தாலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, கூடிய ஆசனங்களை பெறுபவர்களுக்கு பெற்றவர்களுக்கு ஏனையவர்கள் ஆதரவளிப்பதாக நாங்கள் ஒரு உடன்பாடு எங்களுக்கு இடையிலே எட்டப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் vavuniya மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி முழுமையான ஆதரவை வழங்கும். அதே போல ஏனைய சபைகள், vavuniya தெற்கு தமிழ் பிரதேச சபை, vavuniya வடக்கு தமிழ் பிரதேச சபை, வெங்கலச்சட்டிகுளம் பிரதேச சபை, இலங்கை தமிழரசு கட்சி இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியில இலங்கை தமிழரசு கட்சி கூடிய ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறதால இலங்கை தமிழரசு கட்சி ஏனைய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களையும் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய பூரணவா பூரணமான ஆதரவை வழங்குவதாக நாங்கள் இணக்கப்பாடு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த இணக்கப்பாடு உள்ளூராட்சி மன்றத்தோடு மாத்திரம் முடிவடையாமல் தொடர வேணும் என்ற எல்லா விருப்பத்தையும் சம்பந்தமாகவும் நாங்கள் இதில் கலந்துரையாடி இருப்போம். இந்த சேர்ந்து பயணிப்பது, எதிர்காலத்தில் சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக நாங்கள் vavuniya வில் ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதை வடகிழக்கு முழுவதும் அந்த இணக்கப்பாடு தொடர்வதற்காக இரண்டு கட்சிகளுடைய தலைமைகளும் இது சம்பந்தமாக பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவார்கள் என்று நாங்கள் எல்லாரும் இதில் இருக்க எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இல்லை, இப்போ எங்களுக்குள்ளுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு இணக்கப்பாடு இருக்குது. அது சின்ன பிரச்சனை. அதை நாங்கள் எங்களுக்குள்ளுக்கே பேசி நாங்கள் அதை தீர்மானித்துக் கொள்வோம். ஓ நாங்கள் அவர்கள் மாத்திரமல்ல, நாங்கள் சில சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்டு வென்றவர்களோடையும் நாங்கள் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கோம். இது ஒரு தொங்கு நிலையில உள்ள ஆட்சியாக இல்லாமல் ஒரு பூரண பலம் கொண்ட முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு உள்ளூராட்சி மன்றமாக vavuniya வில் இருக்கிற நாலு உள்ளூராட்சி மன்றங்களும் இருக்க வேணும். அந்த வகையில் நாங்கள் தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இலங்கை தமிழரசு கட்சியோடு ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிட்டு வந்த சுயேட்சை குழுக்கள், கட்சிகள், ஏனைய கட்சிகளோடும் நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாடு எங்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் vavuniya வில் நாங்கள் நாலு சபைகளிலேயும் நிச்சயமாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த பிரதி மேயர் அல்லது பிரதி தவிசாளர் பிரச்சனை எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்காது. அது சம்பந்தமாக நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அது நாங்கள் சபை அமைக்கிற நேரத்தில் அது ஆர் பிரதி மேயர் அல்லது மேயர் அந்த விஷயங்கள் அன்றைய தினம் வெளிப்படுத்தப்படும்.
குறிப்பாக திருகோணமலை தொடர்பாக எவ்வாறான ஒரு
நாங்கள் இணைந்த வடக்கு கிழக்கு முழுவதிலும் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து பயணிப்போம். மாவட்டங்களில் வெவ்வேறு சுயேட்சை குழுக்கள் இருக்கிறது, வெவ்வேறு கட்சிகள் கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்ற இடங்களில் ஏற்கனவே அந்தந்த சுயேட்சை குழுக்கள் கட்சிகளோடும் vavuniya வில் எப்படி பேசினோமோ அதை மாதிரி பேசியிருக்கிறோம். ஆனபடியாக நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்ற அனைத்து இடங்கள்லையும் நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்குரிய வேலை திட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ சில இடங்கள்ல எங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்கிற இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வெளியில் இருக்கிற சுயேட்சை குழுவோ அல்லது வேறு கட்சிகளாக இருந்தால் கூட அவர்களுக்கு ஒரு நிபந்தனை ஒன்று இருக்கிறது, தங்களுக்கு ஆட்சி அமைக்க உதவி செய்ய வேண்டும் என்றால் அது தொடர்பாக பேசியிருக்கிறோம். இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வடகிழக்கு முழுவதும் நாங்கள் ஒன்றாக பயணிப்பது என்ற அந்த முடிவை எடுத்திருக்கோம்.
குறிப்பாக தேசிய நீதிக்கு ஆதரவாக அவருடைய செயலாளர் மற்றும் தற்போதைய ஜனாதிபதி தாங்கள் தங்களை ஆட்சி அமைக்க விடாவிட்டால் மூன்று மாதங்கள் தான் ஆட்சி அமைப்பவர்கள் இருப்பார்கள் என்று ஒரு கடும் இது தொடர்பாக
இல்லை, இப்போ நாங்கள் எது வேண்டாம் என்று எல்லாரும் இலங்கை மக்கள் யோசிக்கணுமோ, சர்வாதிகார சர்வாதிகாரம் வேண்டாம், கடத்தல் வேண்டாம், கொல்ல வேண்டாம், கற்பழிப்பு வேண்டாம் என்றுதான் மூன்று வீதம் ஆசனங்களை பெற்று ஜேவிபிக்கு நாற்பத்தி ரெண்டு வீதத்தை கொண்டு வந்து இந்த மக்கள் தெரிஞ்சு விட்டுருக்காங்க. இல்லை நாங்கள் மூன்று வீதத்தை தான் போக போகிறோம்னா அது அவையோட பிரச்சனை. அவையில் அப்படி சொல்லிக்கணும்னா அவையோட பிரச்சனை. மற்றது இப்போ நாங்கள் வடக்கு மாகாணத்தில் தமிழரசு கட்சியையோ இல்லை தமிழ் தேசிய கட்சிகளை வச்சு செய்வோம் என்றால் அப்படின்னு சொல்லப்பட்டது. என்னத்தை வைக்க போறார், யாருக்கு செய்ய போறார், அந்த விஷயங்களை சொல்ல வேணும். என்றால் வச்சு செய்கிறதுக்கு வடக்குல இடம் இல்லை. இதே ஸ்டைலில் ஜேவிபி அல்லது என்பிபி போகுமாக இருந்தால் நாங்கள் ஒன்றுமே சொல்ல தேவையில்லை, மக்கள் முடிவை எடுப்பார். என்னொரு தேர்தல் வரப்போகுது, மக்கள் சரியான முடிவை எடுப்பார்.
மற்றது என்னென்னா, வடகிழக்கில் வந்து ஜேவிபி அல்லது ஜனாதிபதி சந்தித்தனக்காக இதே வடகிழக்கு தமிழ் பேச மாட்டாங்க, அது நாங்கள் ஆட்சி அமைப்போம். அப்படி எங்களை பிரித்து பார்க்குறோம்னா அவங்க கெட்டுத்தனத்தை பாவிக்கும். வடகிழக்கில் அவர் கட்சிகளுக்கு இடம் இருக்காதுன்றதை நான்.
நாங்கள் அதை உறுதியாக சொல்கிறோம். மக்கள், மீண்டும் நான் சொல்கிறேன், மக்கள் என்ன காரணத்துக்காக இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்துனோமோ அதே விஷயத்தை நாங்கள் செய்ய போகிறோம் என்று சொல்லிக்கணும்னா செய்யுவோம், செய்து பாருங்கோ, அதுக்கு நாங்களும் தயார், அதுக்கு நாங்களும் தயார். இதை வச்சு செய்து பார்ப்போம், யார் கூட செய்கிறோன்னு பார்க்கலாம். ஆனால் மக்கள் அடுத்த தேர்தலில் இதே போக்கில் ஜேவிபி போகுமாக இருந்தால் மக்கள் சரியான முடிவு எடுப்பார்கள்.
ரணில் விக்ரமசிங்கே எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு குழு அமைப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நேற்று தினம் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இரண்டு கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதா? இது தொடர்பாக ஏதேனும் நிலைப்பாடுகள் எடுத்து
இலங்கை தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விட்டதாக நான் அறியவில்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ரணில் விக்ரமசிங்க
நான் ஏற்கனவே அந்த கருத்து சொல்லியிருக்கேன்.
ஓகே இலங்கை தமிழரசு கட்சிக்கு அப்படியான ஒரு அழைப்பு விடுக்கப்படவில்லை. நாங்கள் ஏற்கனவே எதிர்கட்சியில ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் எல்லா பொது விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்கு எதிர்கட்சியாக சேர்ந்து பயணிக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு பேச்சுவார்த்தை வந்தால் அதை பற்றி கட்சி தலைமை முடிவெடுக்கும்.
எமக்கோ தமிழ் தேசிய கட்சிகளுக்கோ வைத்து செய்வதற்கு வடக்கில் தேசிய மக்கள் சக்திக்கு இடமில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்தார். vavuniya மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்றைய தினம் vavuniya வில் இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் இவ்வாறு தெரிவித்தார்.
அந்த சுடர்ந்து கொளுத்தி மேலே மேலே
கைப்படத்தை கொண்டு
கொடுப்போம்.
கொஞ்சம் மேலே வைங்க.
முந்திரிலே அதை பற்ற வைக்கணும்.
அம்மா கொடுங்க.
முந்திரி இல்லை.
முளகை கொடுங்க, முளகை அதான் பிரச்சனை இல்லை. அங்கே கொட்டி விடுங்க.
வாட்டா வருங்க, வாட்டா.
எல்லாரும் முழுவதும் கொடுங்க கையில்.
அந்த சைட்டாக கொண்டு அந்த சைட்.
குதிரை வாங்க.
எல்லாரும் முழுவதும் கொடுங்க.
அதில் நெருப்பு கூட ஐயா எப்படி வந்து
வேட்டி நீங்கள் கொஞ்சம் போட்டு கொடுங்க.
அண்ணன்
அதான் நீங்களா நீங்கள் நீங்களா அப்பா ரைட். பூவை பூவை கொஞ்சம் இழுத்து விடு. சரி சரி சரி.
சரி சரி பரவாயில்ல.
அதான் அதான்
தமிழை நீங்கள வாங்க. கீழே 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 விட்டாலும் பரவாயில்ல.
கொஞ்சம் கவியாக முடிஞ்சது.
நீ கீழே வைக்காங்க, கீழே குத்தம் போடணும்.
கீழே போடுங்க.
மேலே இருக்கிற வீடியோ அதான் சொன்னேன். மேலே இருக்கிற அவ்வளோதான் எடுக்கணும்.
அவ்வளோ பூ.
பூரா காட்டியும் பத்தியை எடுத்து விட்டா வந்து.
அந்த பூ வராதாங்க, அதில் கொஞ்சம் வேலை இல்லை.
அங்கே வாங்கன்னுட்டு அப்புறம் அங்கே வணக்கம் இங்கே நில்லுங்கன்னா சொல்லுங்க கொஞ்சம். மைக்கங்க கொண்டு.
குமுதினி படுகொலை நாற்பதாவது ஆண்டு நினைவஞ்சலி நினைவேந்தல் நிகழ்வில் பொதுச்சுடர் மற்றும் மலரஞ்சி மலரஞ்சலி நிகழ்வினை தொடர்ந்து ஒரு நிமிட மௌன அகவ.
நெடுந்தீவு குமுதினி படுகொலை நாற்பதாவது ஆண்டு நினைவேந்தல் இன்று காலை நெடுந்தீவு மாவிலி துறைமுகத்தில் அமைந்துள்ள குமுதினி படுகொலை நினைவு தூபியில் இடம்பெற்றது. நினைவேந்தலில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு நினைவுச் சுடர்கள் என ஏற்றப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டு அஞ்சலி உணர்வெழுச்சியுடன் நடைபெற்றது. முள்ளிவாய்க்கால் நினைவுகளை சுமைந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் உயிரிழந்தவர்களின் நினைவாக மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு நெடுந்தீவு மாவிலி துறைமுகத்தில் இருந்து புங்குடுதீவு குறிக்கட்டுவான் நோக்கி குமுதினி படகில் மக்கள் பயணித்த போது இலங்கை கடற்படையினரால் குழந்தைகள், பெண்கள் அடங்கலாக முப்பத்தி ஆறு பேர் நடுக்கடலில் வைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். குமுதினி படுகொலை நினைவேந்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், நெடுந்தீவு பங்கு தந்தை உள்ளிட்ட மதத் தலைவர்கள், உயிரிழந்தவர்களின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.